This is my maiden speech. ஒன்றிய அரசால் முப்பத்தோரு துறைகள் விவாதிக்கப்பட வேண்டும் இந்த அவையில். ஆனால் ஐந்து துறைகளை மட்டும் எடுத்து விவாதிக்கப்படுகிறது. அதை நான் வன்மையாக இந்த ஒன்றிய அரசை கண்டிக்கின்றேன். விவசாயத்துறை, கால்நடை, பால்வளத்துறை, மீன்துறைக்கு சேர்த்து ஒதுக்கிய தொகை ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி. அதில் கால்நடை மற்றும் பால்வளத்துறைக்கு ஒதுக்கிய தொகை வெறும் நாலாயிரம் கோடி. இந்த தொகை போதாது. காரணம் என்னவென்றால், எல்லாம் அறிந்த ஐந்து முறை முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முதன் முதலில் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தை, கால்நடை பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதன் பின்பு ஏழு பல்கலைக்கழக கல்லூரிகள் வந்திருக்கின்றன. அதன் மூலம் தமிழ்நாட்டில் பல கால்நடைகளை வளர்ப்பதற்கு, விவசாயிகளை பாதுகாப்பதற்கு உண்டான திட்டங்களை தமிழ்நாடு முதல்வர் முத்தமிழறிஞர் கழகத்துடைய புதல்வர் தளபதி ஸ்டாலின் வழங்கி வருகிறார்கள். நான் கேட்பது இந்த கூட்டத்தின் வாயிலாக, நேஷனல் லைவ் ஸ்டாக் மிஷன் மூலமாக ஏழு மருத்துவ கல்லூரிகளுக்கு முன்னூறு கோடி நிதியை வழங்கி